அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. நம்முடைய சகோதரர்கள் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டு கொண்டிருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அவதிகளை போக்கி அல்லாஹ் ஆரோக்கியத்தை முழுமையான முறையில் வழங்கி அருள்வானாக. நாம் மரணிக்கிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனுமா மரணிக்கக்கூடிய நல்வேறுபட்ட மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில தஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலு ஒரு வசனத்தில் சொல்லுகிறான், இன்னல்லாஹ லா யதுலமு மிஸ்கால தர்ரத்தின். நிச்சயமாக அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு மனிதர்களுக்கு ஒரு அணு அளவிற்கு கூட அநீதி இழைக்க மாட்டான் என்பதை அல்லாஹ் ஒரு இடத்தில் சொல்லி காட்டுகிறான். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், வமா ரப்புக லி தல்லாமின் லில் அபீத்.
உங்களுடைய இறைவன் அடியார்களுக்கு அநீதம் செய்யக்கூடியதாக இல்லை என்று சொல்லி அல்லாஹ் தன்னை பற்றி பெருமையாக பேசுகிறான். பேசியது மட்டுமல்ல, அல்லாஹ் சொல்லுவான், மூமின்களே, உங்களுக்கு மத்தியில் ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு சகோதரன், அவனுடைய இரத்தத்தையோ அல்லது அவனுக்கு அநீதம் இழைப்பதையோ நீங்கள் விரும்பாதீர்கள். ஏனென்று சொன்னால் அந்த அநீதம் இழைப்பது என்பது இறைவனுக்கு விருப்பமில்லாத செயல் என்பதை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சுட்டி காட்டுகிறான். இப்படி பார்க்கிற பொழுது இறைவன் தானும் அடியார்களுக்கு அநீதம் இழைப்பதில்லை, அடியார்கள் அடியார்களுக்கு அநீதம் இழைப்பதை ஒருபோதும் விரும்புவதும் இல்லை என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனிலே பல இடங்களில் சொல்லுகிறான். ஆனால் இன்றைக்கு பார்க்கிறோம், அநீதம் இழைப்பது என்பது தெரியாமல் இழைத்தால் சாரி என்று சொல்லிவிடலாம், பொறுத்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிடலாம், மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிடலாம். ஆனால் இன்றைக்கு அநீதம் வேண்டுமென்றே இழைத்து அது அநியாயம் செய்கிறான் என்பதை யாராவது எடுத்து சொன்னார்கள் என்று சொன்னால், போப்பா வேலையை பார்த்துட்டு எனக்கெல்லாம் தெரியும் அப்படிங்கிற அளவிற்கு நம்முடைய உள்ளம் கடின சித்தம் பெற்றுவிட்டது என்று சொன்னால், நம்மின் மீது இறைவன் எப்படி இரக்கம் காட்டுவான் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அதிலும் பார்க்கிறோம் அருமையான மக்களை, இடங்களில் நாம் நம்மை வீடுகளை கட்டுகிற பொழுது நம்முடைய வீடு அரை கிரவுண்ட் அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரன் பக்கத்தில் இல்லை அப்படின்னா ஒரு 5 அடி எடுத்துடலாம், பிரச்சனை வரும்போது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அளவிற்கு இன்றைக்கு துணிச்சல் வருகிறதே தவிர, அடுத்தோட இடமாச்ச அல்லாஹ் நம்மளை கேள்வி கேட்பானே, நாளைக்கு பதில் சொல்லணுமே அப்படிங்கிற சிந்தனை எல்லாம் இன்றைக்கு முற்றிலுமாக நம்மை விட்டு தூரமாக போய்விட்டது. அநீதம் இழைப்பதிலும் கூட ஆனந்தம் கொள்ளக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு மனிதனுடைய மனோநிலை வருகிறது என்று சொன்னால் இரையச்சம் இல்லாமல் போனதுதான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, யார் அடுத்தவர் இடத்தை கொஞ்சம் அபகரிக்கிறாரோ இவருக்கு நாளை மறுமையில் என்ன தண்டனை என்று சொன்னால், அவர் 5 அடி எடுத்தாலும் சரி, 5 கிரவுண்ட் எடுத்தாலும் சரி, அடுத்தவன் இடத்திலிருந்து ஒரு அடி எடுத்தாலும் சரி, நாளை மறுமையில் இவனுக்கு தண்டனை என்னவென்று சொன்னால், இவனுக்கு தண்டனை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு 7 பூமியை சுருட்டி அவன் கழுத்தில் தொங்க விடுவான் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க. வாயில 7 பூமின்னு சொல்லிடலாம், ஒரு பெரிய பாறாங்கல்லை தூக்கி கழுத்தில் தொங்க போட்டால் எவ்வளோ நேரம் தாங்க முடியும் யோசிச்சு பாருங்க. ஒரு சாதாரண பாறாங்கல்ல தாங்க முடியல அப்படின்னா 7 பூமியை சுருட்டி அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு உலகத்தில் அடுத்தவன் இடத்தை ஆசைப்பட்டு அபகரித்தானே, அவனுக்கு அல்லாஹ் 7 பூமியை சுருட்டி தொங்க போடுகிறான் என்று சொன்னால் அது சாதாரண விஷயமா என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். இன்னொரு ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, இந்த உலகத்தில் அடுத்தவன் இடத்தை அபகரிப்பவன், அநியாயம் செய்பவன் நாளை மறுமையிலே சொறி வாங்கப்படுவான், பூமியில் உள்வாங்கப்படுவான், 7 பூமியை தாண்டி அவன் கடந்து கொண்டே இருப்பான் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, அடுத்தவர்கள் விஷயத்தில் நாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். நாம் சொல்வார்கள், அடுத்தவனுக்கு உதவி செய்யாவிட்டாலும் கூட உபத்திரம் செய்யக்கூடாது என்று சொல்வார்கள். நாம் நமக்குள்ள இடத்துல நம்ம குடியிருக்கணுமே தவிர, நமக்குள்ள இருக்கக்கூடிய இடத்தில் நாம் புழங்கிக் கொள்ள வேண்டுமே தவிர, அடுத்தவன் இடத்தில் ஆட்டை போடுவது என்பது, அடுத்தவனுடைய இடத்தை அபகரிப்பது என்பது, ஆசைப்படுவது என்பது நாளை மறுமையில் மட்டுமல்ல, இந்த உலகத்திலேயே தண்டனை கிடைக்கும் என்பதை ஒரு நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மோமின்களே, அர்வா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி சாதுபுனு சகல் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபின் ஒரு மனிதன் மீது ஒரு குற்றம் சாட்டுகிறார். என்னவென்று சொன்னால், சகத் என்ற மனிதர் என்னுடைய இடத்தை அபகரித்து விட்டார் என்று சொல்லி அபகரிக்காத ஒரு ஆள் மீது அவதூறாக ஒரு பொய்யை சொல்லுகிறார். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், சகது சொல்லுகிறார், கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறாங்க, அடுத்தவரின் இடத்தை அபகரிப்பது என்பது நாளை மறுமையிலே 7 பூமிகள் சுருட்டப்பட்டு அவன் கழுத்திலே தொங்க விடப்படும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறார்கள். இந்த உபதேசம் என்னுடைய உள்ளத்தில் நீங்கா இடம் பெற்றிருக்கிறது. எனவே உன் இடத்தை நான் அபகரிக்கவில்லை என்று சொல்லி சாதரதி அவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த பெண்மணி அர்வா என்கிற பெண்மணி இல்லை இல்லை அபகரித்தேன் என்று சொல்லி ஒரு பெரும் குற்றச்சாட்டை சொல்லுகிறது. உடனே சாது சொல்றாரு, உண்மையிலே உன்னுடைய இடத்தை நான் எடுத்திருந்தேன் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் எனக்கு கூலி கொடுக்கட்டும், இல்லை நீ வந்து பொய் சொல்ற அப்படின்னா அல்லாஹ் உனக்கு கண் தெரியாமல் ஆக்கட்டும் என்று சொல்லி ஒரு சாபத்தை இடுகிறார். சாபம் என்பது இடக்கூடாத ஒரு விஷயம். அதே நேரத்தில் சாபம் விடுகிற அளவிற்கு நாம் நடக்கவும் கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வாங்க, ஒரு சாபம் ஒருவருக்கு விடுகிறோம் என்று சொன்னால் அந்த சாபத்திற்கு தகுதியானவராக இருந்தால் அந்த சாபம் அவரை பிடிக்கும். சாபத்திற்கு தகுதியில்லை என்று சொன்னால் யார் சாபம் விடுகிறாரோ அவருக்கு அது திரும்பி வரும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சாபமிடுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். சாபமிட தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் யார் சாபமிடுவதற்கு காரணமாக இருக்கிறார்களோ அவர்கள் அப்படி நடக்கவும் கூடாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க. இப்போ சாதை என்ன சொல்கிறாரு, இந்த இடத்தை எடுக்கலை, நீ எடுத்த நீ எவ்வளோ குற்றச்சாட்டு சொன்னால் உண்மையிலே நான் எடுக்காத ஒன்றுக்கு நீ குற்றத்தை சுமத்தினால் என்று சொன்னால் நீ சாகும் போது கண்ணு தெரியாமல் சாவு அப்படின்னு சொல்லி ஒரு சாபத்தை வெட்டிட்டார். மர்மான் சொல்கிறாங்க, அந்த பெண்மணியை பார்த்தேன், அந்த பெண்மணி கடைசி கட்டத்தில் கண் தெரியாமல் போனது மட்டுமல்ல, கண் தெரியாமல் ஒரு இடத்தில் தட்டு தடுமாறி போய் பாலடைந்த கிணத்தில் கீழே விழுந்து செத்தொழிந்தால் அதுவே அவருக்கு கபராக மாறியது என்று சொல்லி மர்வான் சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான மக்களை எதற்கு சொல்கிறார் என்று சொன்னால், அடுத்தவரின் இடத்தை ஆசைப்படுவது என்பது, அடுத்தவர் இடத்தில் ஒரு இஞ்சை நாம் எடுப்பது என்பது மிக மிக கேவலமான செயல் மட்டுமல்ல, இந்த உலகத்திலும் தண்டனை உண்டு, நாளை மறுமையிலும் தண்டனை உண்டு என்பதை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நம்முடைய மேன்மக்கள் முன்னோர்கள் எப்படி வாழ்ந்திருக்கிறாங்க அப்படின்னா, நமக்கு வரலாற்றை படிக்கிற பொழுது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், பிரெஞ்சிலிருந்து ஒரு படை ஜெர்மனிக்கு வந்து தங்களுடைய படைகளை நிலைநிறுத்தியிருக்கிறார்கள். அதில் குதிரைப்படை இருக்குது. அந்த குதிரைப்படைக்கு புல் வேணும். அப்போ அந்த குதிரைப்படையுடைய தளபதி சொல்கிறாரு, வந்துட்டோம், குதிரைக்கு புல் போட்டால் தான் அது வேலை செய்யும், புல்லு இல்லை, புல்லை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்ட பொழுது அந்த குதிரைப்படை சார்ந்தவர்கள் சிலர்கள் சென்று புல்லை தேடி பார்க்கிறார்கள். போர் இடங்கள் எல்லாம் மரங்கள் இருக்கிறது தவிர புற்கள் இல்லை. சொல்வார்கள் அல்லவா, புலி பசித்தாலும் புல்லை திங்காதுங்கிற மாதிரி அந்த குதிரை மரங்கள் இருக்கக்கூடிய இலைகள் சாப்பிடாது, புல்லை தான் சாப்பிடும். புல்லை தேடி போகிறாங்க. போனால் புல்லு கிடைக்கல. ஒரு இடத்துல குடிசை ஒன்று தெரியுது. அவரை போய் கதவை தட்டி, ஐயா அந்த மாதிரி நாங்கள் படை வந்திருக்கிறோம், குதிரைகள் இருக்குது, புல்லு வேணும், கொஞ்சம் தரலாமா அப்படின்னு சொல்லி எங்காவது கிடைக்குமான்னு கேட்குறாங்க. அந்த பெரியவர் சட்டையை போட்டு வாங்க என் கூட அப்படின்னு சொல்லி அழைத்து கொண்டு செல்கிறார். சென்று கொண்டே இருக்கிறார். சில கிலோமீட்டர்கள் கடந்தது. கடக்கிற பொழுது ஆங்காங்கே புல்கள் இருக்கிறது. அதை படைகளை சார்ந்து சொல்கிறாங்க, இந்த புல்லை பிடுங்கிக்கலாமே, எடுத்துக்கலாமே அப்படின்னு உடனே, வேண்டாம் வேண்டாம், என் கூட வாங்க, என்னை பின்பற்றி வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டே போகிறார். போனால் என்ன நினைக்கிறாங்க, என்ன இவ்வளோ தூரம் கூப்பிட்டு போகிறாருன்னு சொல்லி சடைவு இல்லாமல் போயிட்டே இருக்கிறாங்க. ஒரு இடம் வருகிறது. அந்த இடத்துல நின்று இந்த புல்லை பிடுங்கிக்கங்க அப்படின்னாரு. அப்போ படைகளை ஆள் கேட்டாங்க, வர்ற வழியில் நிறைய இடங்களில் புற்கள் இருந்துச்சு, அதை பிடுங்க விடாமல் இந்த இடத்துல பிடுங்க சொல்றீங்க, என்ன காரணம் அப்படின்னு.
அவர் சொன்னாராம், அந்த புல்லெல்லாம் அடுத்தவனுடைய புல்லு, இந்த புல்லு தான் என்னுடைய புல்லு, இந்த புல்லை புடுங்க சொல்றதுக்கு எனக்கு உரிமை இருக்குது, அடுத்தவன் புல்லை அபகரிப்பது என்பது அது அநியாயம் என்று சொல்லி சொன்ன பொழுது அந்த படை தளபதி கேட்டு வெக்கித்து விட்டு, நாம் அடுத்த நாட்டை வந்து பிடிக்க வந்திருக்கிறோமே, நமக்கு அசிங்கமா இல்லையான்னு சொல்லி திரும்பி போனதாக ஒரு சரித்திரம் சொல்லுகிறது. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, நாமளா இருந்துட்டா அல்லாஹ் என்ன செய்வானா, நம்ம நாட்டையும் வீட்டையும் நம்முடைய பொருளாதாரத்தையும் பாதுகாப்பான். நாமளா இல்லைன்னு வச்சுங்களேன், நாம் அடுத்தவன பொருளை அபகரிச்சோம்னா நாம் நினைக்கலாம் ஒரு கிரவுண்டு வாங்கணும், அடுத்தவன் ஏமாளியாக இருந்ததுனால 1.25 கிரவுண்டு ஆயிடுச்சுன்னு பெருமையாக நினைக்கலாம். நல்லா யோசிச்சு பார்க்கணும். உலகத்தில் வாழ்ந்து என்னத்தை கொண்டு போக போகிறோம்? 1.25 கிரவுண்டு தூக்கிட்டா போக போகிற, உனக்கு 6 அடி இடம் கூட கிடைக்காது. இப்படிப்பட்ட நிலையில் ஓ மனைவி மக்களுக்காக, சொந்த பந்தத்துக்காக, நம்ம பேர பிள்ளைக்காக அடுத்த இடத்தை அபகரித்து வச்சுட்டு நாம் நரகம் போகணும் தலைவிதியா நமக்கு தேவையா? அதனால் முடிந்த வரைக்கும் அடுத்தவன் இடத்திற்கு ஆசையும் படக்கூடாது. அதே நேரத்தில் அடுத்தவன் இடத்தில் அபகரித்ததன் காரணமாக இந்த உலகத்திலேயே கேவலமான மரணத்தை சந்திக்கவும் கூடாது. நாளை மறுமையில் அல்லாஹ்வுக்கு முன்னால் குற்றவாளியின் கூண்டில் நிறுத்தப்படவும் கூடாது என்பதால் வாழுகிற காலத்தில் இறைவன் நமக்கு எதை கொடுத்தானோ, நாம் சம்பாதித்து எதை பெற்றோமோ அதை மட்டும் அனுபவிப்பதுதான் மனிதனுக்கு அழகை தவிர அடுத்தவன் இடத்தை அபகரிப்பது என்பது, ஆசைப்படுவது என்பது அது மனிதத்தில் மிருகத்தனமான குணம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நேரிய பாதையில் வாழ்ந்து சீராக நாம் மரணித்து சிராத்தல் முஸ்தகிம் பாலத்தில் மின்னல் வேகத்தில் கடந்து சுவனம் செல்லக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.